மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
இக்காணொலி குணாவிற்கு சமர்ப்பணம். இதில் நாங்கள் காட்சிகள் எதையும் வைக்கவில்லை. கேட்பவர்களை கண்களை மூடிக்கொண்டு கேட்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஆதி அன்னை பேருருவாகி பரம்பொருள் தளர்த்தி தானே தன்னென உழலும் புழுக்களிடம் புது மாதவியாய் பிறப்பெடுத்து பேயாய் பொழியும் மானுடத் தீட்டின் நிழல்படாது பூச்சூழல் கானத்தின் புகுத்தென்னை ஜோதி கவ்வுங்கால் மிளிர்கரத்தால் மீட்டு ஒரு தீங்கும் என்னை அண்டாமல் காக்க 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 அபிராமி அபிராமி. யோசித்து பார்த்தால் குணா ஆரம்பிக்கும் இடமே ஒரு பிராத்தல். அது மனிதர்கள் தங்களின் வேறொரு முகத்தை காட்டும் இடம். உலகத்துக்கு நல்லவன், யோகியன், நியாயமானவன். ஆனால் அது போலி, வெறும் முகமூடி, நடிப்பு, மாயை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கும் உண்மை முகம் எங்காவது ஓரிடத்தில் வெளிப்படும். ஒரு மூத்திரச் சந்தில், ஒரு கழிப்பறையில், ஒரு நள்ளிரவில், ஏன் சில சமயம் ஒரு கோவிலில் கூட. ஆனால் உலகத்துக்கு அவன் வேறொருவன், நல்லவன். இப்படி இரு வேடமிட்டு அலையும் போலிகளின் கூட்டத்தில் ஒரு அசல் உருவாக வேண்டும். உருவானது. அந்த அசலுக்கு பெயர்தான் குணா. குணாவிற்கு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாது, முகமூடி அணியத் தெரியாது. அவனுக்கு கோபம் வந்தால் பேயாய் கோபப்படுவான், அழுகை வந்தால் அழுவான், சிரிப்பு வந்தால் சிரிப்பான், சிட்டுக்குருவிகளுக்காக கதறி அழுது மனம் உடைவான், அன்பு வந்தால் கனிவான், ஆசை வந்தால் பெருங்காதல் கொள்வான். போலிகளால் நிறைந்த மானுட ஜென்மங்களுக்கு குணாவை சகித்துக் கொள்ள முடியவில்லை. யார் உண்மையா இருந்தாலும் இப்படித்தான் இந்த மனிதனுக்கு பைத்தியம் என்று முத்திரை குத்தி விடுவார்கள். மனிதர்களுக்கு குணா பைத்தியமா இருக்கலாம், ஆனால் அதனினும் கேவலம் குணாவிற்கு மனிதர்கள் வெறும் போலிகள், பிண்டங்கள், பேராசை பிடித்த பணப்பேய்கள், போர்க்கிகள், வாழ்வின் நிலையின்மைக்காய் தங்களை துரத்தி உழலுபவர்கள். குணாவிற்கு இரண்டு உலகம். ஒன்று அபிராமி, இன்னொன்று இந்த மனிதர்கள். இருளில் ஏற்றி வைத்த ஒற்றை தீபம் போல் உலகின் சிறுமைகளிலிருந்தும் அதற்கு விழுந்துவிடும் மனிதர்களிடமிருந்தும் குணாவை விடுவிக்க அபிராமி ஒளியாய் தெரிந்தாள். பிரபஞ்சம் யாவிலும் நிறைந்திருக்கும் இந்த பேரொளி ஒரு தழலென மலர்ந்து ஜீவன் கொண்டு குணாவுக்காய் பூலோகம் வந்தது. பௌர்ணமியும் முழு நிலவும் நெருங்க நெருங்க உன்னோடு மெல்லமாக நான் வந்து சங்கமிப்பேன் என்றது. ரோகிணி அவள் வெறும் மனுஷி, அவளுக்கு குணா ஒரு பைத்தியம். ஆனால் மனிதர்கள் தான் இந்த உலகின் நிலையின்மைக்காக தங்களை துரத்தி பைத்தியமாக அலைகிறார்கள் என உணர்ந்த பின் குணாவின் காதலில் மட்டுமே உண்மையை கண்டாள். இப்பொழுது அவள் வெறும் ரோகிணி அல்ல, அபிராமி அவள் தெய்வம், குணாவை மீட்க வந்த தெய்வம். அவளுக்கு குணா ஒரு பெரும் ஜோதி. இப்போ அபிராமிக்கு இரண்டுலகம். ஒன்று இந்த மனிதர்கள், இன்னொன்று குணா. பொய்யான மனித அன்பிலிருந்து இருவரும் ஒருவருக்கொருவர் தங்களை விடுவித்துக் கொண்டனர். ஜோதி கலந்தது. இதை காதலென சுருக்குதல் சுலபம். ஆனால் இது ஒரு விடுதலை. துயரடைந்த மனித வாழ்விலிருந்து விடுதலை. பொறுக்குமா மனிதகுலம்? வேட்டை நாய்களைப் போல் அவர்களை துரத்தியது, விரட்டியது, சுட்டது, கொன்றது. நிற்க, யார்தான் தடுக்க முடியும் குணாவையும் அபிராமியையும்? சாவென்பது மனிதர்களுக்குத்தான், குணாவுக்கல்ல, அபிராமிக்கல்ல. இங்கே இருந்தால்தானே இந்த கதி. மனிதர்களே, நீங்களே எட்ட முடியாத அளவுக்கு உயரத்தில் செல்கிறேன் என்று பெருங்காவியம் இயற்றி வந்த இடத்துக்கே இருவரும் சென்றனர். வானத்துக்கு கீழே மனித சமூகம் உள்ளவரை, காதலும் தமிழும் உள்ளவரை குணாவும் அபிராமியும் என்றென்றும் நமக்குள் இருப்பர்.